ஹாய் ஹலோ, நம்ம எப்படி கருவேப்பிலை ஆயில் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோங்க. ஸோ அதுக்காக நான் பார்த்திங்கன்னா ஒரு ஏற்கனவே தேங்காயெல்லாம் வாங்கி உடச்சி எண்ணெய் ஆட்டிட்டு வந்திருக்கோங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய் தான், நாங்களே பருப்பு காய வச்சு ஆட்டிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அடியெலாம் வண்டெல்லாம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஸோ அதை நம்ம அப்படியே விட்டுறனாலும் விட்டுடலாம், இல்லை வடிகட்டி தனியாக எடுத்துறனாலும் எடுத்து வச்சிடலாம். ஸோ நம்ம கொஞ்சமாக மட்டும் ஆயில் எடுத்துப்போம். எல்லா ஆயிலையும் ஒட்டுக்காக போட்டு நம்ம குக் பண்ணால் அதை வந்து நம்ம ரீஹீட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஸோ அதனால் நம்ம கொஞ்சமாக தேவைப்படும் போது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும் நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிப்போம். அதுக்கப்புறமேலு ஒரு ஃபிஃப்டீன் டே ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிப்போம். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. அதை மட்டும் நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருவோம். எண்ணெய் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, ஆயிலோட ஸ்ட்ரென்த்து மொத்தமாகவே போயிடும். ஸோ நம்ம வந்துட்டு சிம்மில் வச்சுப்போம். சிம்மில் வச்சுட்டு அந்த கருவேப்பிலை இருக்குல்ல, நல்லா நம்ம தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிருப்போம் பாருங்கள், அதை எடுத்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளவே அந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சிரும். அது எண்ணெய் ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா செம்ம க்ரீன் ஆகிடும். அந்த டைமில் அந்த நொ மேலே பாருங்கள், அந்த நுர மாதிரி தெரியுதுல்ல, ஸோ அது எல்லாமே அடங்கிரும். அவ்வளோதான் பாருங்கள், ஆயில் நல்லா செம்ம க்ரீனிஷ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு செவன் மினிட்ஸ்க்குள்ளேயே ஆயிலை வந்து பிளாக் ஆக்கவோ ப்ரௌன் ஆகவோ விட்டுடாதீங்க. அப்படி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஸ்ட்ரென்த் அந்த டைம் தான் இருக்கும். ஸோ அது கரெக்டாக அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா கரிஞ்சிருச்சுன்னா அந்த அந்த சத்து முழுமையாகவே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆயில் யூஸ் பண்ணால் அதோடய ஸ்மெல்லே நல்லா இருக்காது. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஸ்மெல் பண்ணிங்கன்னா அப்பா அப்படி ஒரு வாசம் அடிக்கும். அந்த ஆயில் வந்துட்டு தீஞ்ச ஸ்மெல் இருக்காது. அந்த கருவேப்பிலையோட வாசனை நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருஞ்சீரகம் சொல்லுவோம்ல, ஸோ அது அந்த ஹீட்லேயே போட்டுருங்க. நல்லா பொரியும் பாருங்கள், அந்த மாதிரி பொரியுதா? ஸோ அந்த மாதிரி பொரியிற அளவுக்கு அடுப்பை ஆஃப் பண்ண உடனே இந்த கருஞ்சீரகம் ஆட் பண்ணிடுங்க. கருஞ்சீரகத்தை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள் கருஞ்சீரகத்தை. ஸோ உடனே நீங்கள் ஏங்க நீங்கள் போட்டுட்டு ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க, நானே பேசிட்டு மறந்துட்டேன். ஸோ அதனால தான் நீங்கள் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் கருஞ்சீரகம் ஆட் பண்ணுங்கள். அது ஆட் பண்ணிங்கன்னா அது கருஞ்சீரகமும் வந்து நம்ம ஒயிட் ஹேர் இருக்குல்லங்க, ஸோ அதை வந்து நமக்கு சூப்பராக பிளாக் ஆக்கி கொடுக்கும். ஒன் டே ஃபுல்லும் நைட்டு வச்சுட்டு நான் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் நல்ல க்ரீன், டார்க் க்ரீன் இருக்கும். ஸோ அதை ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை சம்படம்னு சொல்லுவாங்கள்ல சில்வரில், ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எடுத்து நல்லா ஸ்டோர் பண்ண அந்த எண்ணெய் வந்து நல்லா பிசு பிசு பிசுன்னு இருக்குங்க. ஹேருக்கு வந்து அவ்வளோ ஒரு அடர்த்தியை கொடுக்கும் உங்களுக்கு.
ஹேர் கொட்டி இருந்தாலோ இல்லை பால்னஸ் இருந்தாலும் ஒயிட் ஹேர் இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அந்த ஹேர் ஆயில் சூப்பராக யூஸ் ஆகும்.
வேண்டாம் வேண்டாம் விடு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிசல்ட்டு தெரியும். உடனே டக்குன்னு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இது தெரியாதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஒன்று ரெண்டு ஒயிட் ஹேர் இருக்கவங்களாம் தயவு செஞ்சு இந்த மருதாணி யூஸ் பண்ணி ஹேரை டேமேஜ் பண்ணிக்காதீங்க. ஸோ அந்த மருதாணி யூஸ் பண்ணி என்னோடய ஹேர் வந்து ரொம்பவுமே டேமேஜாக இருக்குது. ஒத்துக்கிறவங்களுக்கு தான் ஒத்துக்குது, எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறது இல்லை. ஸோ மருதாணி வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியானது. தயவு செஞ்சு அதை எல்லாருமே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நிறையா பேர் அதை யூஸ் பண்ணி இருக்கிற அந்த ஒன்று ரெண்டு ஹேரையும் ஒயிட் ஹேரையும் அதிகமாக ஆக்கி விட்டுடுது அது. ஸோ அது எல்லாத்துக்கும் செட் ஆகாது. தயவு செஞ்சு உங்கள் ஹேரு அதை ஏற்றுக்கலைன்னா ஃபஸ்ட்டே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ அது மாதிரி என்னோடய ஹேர் வந்து ரொம்பவுமே நான் நிறையா வாட்டி போட்டு என்னோடய ஹேரே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன்.